மேலவளவு முருகேசன் எப்படி கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்டாரோ அப்படி தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கூலிப்படை கலாச்சாரம் தலைவிரித்தாடுகிறது. சாதி ஆணவ கொலைகள், தொழில் தகராறு கொலைகள், குடும்ப பிரச்சனைகள் தொடர்பான கொலைகள், காதல் தகராறு கொலைகள் என்று பல்வேறு வகையிலும் கூலிப்படையினர் பெரும்பான்மையாக தலையிடுவதை காண முடிகிறது. ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் கூலிப்படை கலாச்சாரம் இல்லை என்று சொல்லுவது பெரும் அதிர்ச்சியை தருகிறது. கொலை, கொள்ளை, சாதிய வன்கொடுமைகள் என்று தமிழகம் முழுவதும் தலைவிரித்தாடும் நிலையில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு சொல்லுவது முழு பூசணிக்காயை பிடி சோற்றில் மூடி மறைக்கும் முயற்சியாக தெரிகிறது. இதில் முதல்வர் அவர்கள் கௌரவ பிரச்சனையாக இதனை பார்க்க வேண்டாம். நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும். சுவாதி, வினுப்பிரியா போன்றோரின் உயிர் பலி ஆவதை தொடர விடாமல் தடுக்க வேண்டும். ஆகவே உடனடியாக முதல்வர் அவர்களின் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இது குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். சென்னை மாநகராட்சியை தனித்தொகுதியாக, தலித் மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் நிலையில் அதனை தனித்தொகுதியாக அறிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேயர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கும் முறையை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். கவுன்சிலர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கும் முறையை கைவிட வேண்டும். அது கடுமையான ஊழல் முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும். எனவே மேயர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கும் முறையை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது.
உள்ளாட்சியை வந்து மக்கள் நல கூட்டணியோட தொடருமா சார், இல்லை தனித்து?
ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் நான்கு கட்சிகளை கொண்ட அமைப்பாக இயங்குகிற மக்கள் நல கூட்டணியின் மூலம் உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இது குறித்து நான்கு கட்சி தலைவர்களும் விரைவில் கூடி கலந்தாய்வு செய்து அதன் அடிப்படையில் அதிகாரபூர்வமாக அறிவிப்போம்.
சுழற்சி.
தமிழ்நாட்டில் தனித்தொகுதி, பொது தொகுதி ஆகியவற்றை சுழற்சி முறையில் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது சட்டம். ஆனால் இந்த ஆண்டு அவ்வாறு சுழற்சி முறையை நடைமுறைப்படுத்த முடியாது என்று தமிழ்நாடு அரசு தவிர்த்திருக்கிறது, சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இயலவில்லை என்று ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லுகிறது. ஆனால் அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளன. ஏதோ ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில் தமிழக அரசு இந்த சுழற்சி முறையை இந்த ஆண்டு தவிர்ப்பது ஏற்புடையதல்ல. இன்னும் காலம் இருக்கிறது, கால அவகாசம் இருக்கிறது. எனவே சட்டப்படி இந்த ஆண்டு இந்த முறை சுழற்சி முறையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். எனவே அதை தவிர்க்காமல் நடைமுறைக்கு கொண்டு வர அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.